செருத்துணையார் நாயனார் இயல்பிலேயே சிவபெருமானுக்கும் அவரது அடியார்களுக்கும் பேரன்பு கொண்ட பக்தர். சிவாலயங்களுக்கு திருப்பணிகளை செய்வதை தம் கடமையாகக் கொண்டு திருக்கோவில்களின் வழிபாடு நடைபெற வழிவகை செய்தார். சிவ அடியார்களை காக்க துணிவோடு செயல்பட்டு அவர்களுக்கு இடையூறு விளைவித்தால் தக்க தண்டனையும் செய்தவர். ஒரு சமயம் திருவாரூருக்கு சென்று அங்குள்ள சிவனாருக்கு தனது திருத்தொண்டுகளை செய்து வந்தார். அப்போதே பல்லவ அரசர் கழற்சிங்க நாயனார் தம் பட்டத்தரசியுடனே திருவாரூர் தலத்திருக்கோவில் வழிபாட்டுக்காக வந்திருந்தார். திருக்கோவிலின் மலர் மண்டபத்தில் மாலைகள் தொடுத்துக் கொண்டிருக்கும்போது ஒரு நறுமண மலர் கீழே விழுந்தது. அது செய்த மணத்தால் கவரப்பட்ட அரசி மலரை எடுத்து முகர்ந்தாள். அந்த செயலைக் கண்ட செருத்துணையார், இறைவனுக்குரிய மலரை முன்னரே முகர்தல் பெரும் தவறு, இதை இப்போதே கண்டிக்காவிட்டால் பெரிய பாவமாக மாறும் என்று தீவிரப்பட்டார். அந்தக் கணமே தம் வாளால் அரசியின் மூக்கை அரித்தார். வலியால் அரசி கதறினாள். அவள் கூக்குரலில் அரசரும் வந்தார். இறைவனுக்கான மலரில் சிவபராதம் செய்ததால் அவரது மூக்கை அரிந்தேன் என்று அச்சமின்றி தூக்கத்துடன் செருத்துணையார் கூறினார். அந்த செயலால் அரசன் வியந்தார். மலரை தொட்ட கைதான் தவறு, அதற்கே தண்டனை வேண்டும் என்று தன் ராணியின் கையை தான் வாயால் கடித்து தண்டித்தார். சிவபெருமான் அடியார்களின் நம்பிக்கையும் நீதிமனமும் கண்டு அரசனுக்கும் அரசிக்கும் அடியவருக்கும் அருள் புரிந்தார்.